மேற்கு வங்கத்தில் குறுக்கு வழியில் வெற்றி பெற முயற்சித்தால் நாடு முழுவதும் பாஜகவின் அடித்தளத்தை ஆட்டம் காண செய்வேன் என அம்மாநில முதலமைச்சர் mamata banerjee சவால் விடுத்துள்ளார். மேற்கு வங்கத்தில் நடந்து வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிராக வடக்கு 24 பர்கனாஸில் நடைபெற்ற போராட்டத்தில் அம்மாநில முதலமைச்சர் mamata banerjee கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தேர்தல் ஆணையம் ஒரு பாரபட்சமற்ற அமைப்பாக இல்லை, அது பாஜக ஆணையமாக மாறிவிட்டது என்று குற்றம் சாட்டினார். அரசியல் ரீதியாக தன்னை எதிர்த்து போராடி தோற்கடிக்க முடியாது என்பதால் தான் குறுக்கு வழியை பாஜக கையாள்வதாக விமர்சித்தார். மேற்கு வங்கத்தில் தனக்கு அவர்கள் சவால் விடுத்தால் நாடு முழுவதும் பாஜகவின் அடித்தளத்தை ஆட்டம் காண செய்வேன் என்றும் உறுதிபட தெரிவித்தார். சட்டவிரோதமாக ஊடுருவிய வங்கதேசத்தினரை அகற்றுவதே சிறப்பு தீவிர திருத்த பணியின் நோக்கம் என்றால் ஏன் பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த பணி நடத்தப்படுகிறது? இரட்டை எஞ்சின் ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் ஊடுருவல்காரர்கள் உள்ளனர் என்பதை அந்த கட்சி ஒப்புக்கொள்கிறதா என்று mamata banerjee கேள்வி எழுப்பினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக விரைவில் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேற்கு வங்கத்தில் குறுக்கு வழியில் வெற்றி பெற முயற்சித்தால் நாடு முழுவதும் பாஜகவின் அடித்தளத்தை ஆட்டம் காண செய்வேன் என அம்மாநில முதலமைச்சர் mamata banerjee சவால் விடுத்துள்ளார். மேற்கு வங்கத்தில் நடந்து வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிராக வடக்கு 24 பர்கனாஸில் நடைபெற்ற போராட்டத்தில் அம்மாநில முதலமைச்சர் mamata banerjee கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தேர்தல் ஆணையம் ஒரு பாரபட்சமற்ற அமைப்பாக இல்லை, அது பாஜக ஆணையமாக மாறிவிட்டது என்று குற்றம் சாட்டினார். அரசியல் ரீதியாக தன்னை எதிர்த்து போராடி தோற்கடிக்க முடியாது என்பதால் தான் குறுக்கு வழியை பாஜக கையாள்வதாக விமர்சித்தார். மேற்கு வங்கத்தில் தனக்கு அவர்கள் சவால் விடுத்தால் நாடு முழுவதும் பாஜகவின் அடித்தளத்தை ஆட்டம் காண செய்வேன் என்றும் உறுதிபட தெரிவித்தார். சட்டவிரோதமாக ஊடுருவிய வங்கதேசத்தினரை அகற்றுவதே சிறப்பு தீவிர திருத்த பணியின் நோக்கம் என்றால் ஏன் பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த பணி நடத்தப்படுகிறது? இரட்டை எஞ்சின் ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் ஊடுருவல்காரர்கள் உள்ளனர் என்பதை அந்த கட்சி ஒப்புக்கொள்கிறதா என்று mamata banerjee கேள்வி எழுப்பினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக விரைவில் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.